ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். இயேசுவுக்கு 12 சீஷர்கள் இருந்தாங்க தானே, உங்களுக்கு தெரியும் தானே. அதில் மிகவும் அன்பாக இருந்த சீஷன் யாருன்னு கேட்டால் நீங்கள் சொல்லிடுவீங்க, யார்? யோவான்னு. பேதுருவும் இருந்தார் பிள்ளைங்களா. பேதுருவுக்கு ரொம்ப கஷ்டம் என்னன்னா, இயேசுவை சில காரியத்தில் மறுதளிச்சவரும் பேதுரு தான். அவரையே கற்பாறைன்னு சொன்னார் இயேசு, உங்களுக்கு தெரியும் தானே, கேபா அப்படின்னு சொன்னார். ஒரு சமயம் பேதுரு என்ன பண்ணார், அப்போஸ்தலர் காலத்தில் அவர் என்ன பண்ணார், ஆண்டவரை பற்றி எல்லா இடத்துலையும் பகிரங்கமாக, அதாவது ஆணித்தரமாக பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தார். அவர் நடக்கிற பாதையிலெல்லாம் அவருடைய நிழல் பட்டாலும் அவருடைய ஆடையுடைய நிழல் பட்டா கூட அநேக வியாதியஸ்தர்கள், அதாவது நோயாளிகள் குணமானாங்க. இதுவும் உங்களுக்கு தெரியும். பாரு பிள்ளைங்களா, பேதுரு அதிக அதிகமாய் ஆண்டவரை நேசித்தார். அவர் பிரசங்கம் பண்ணுறதுலையும் மற்றவங்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்கிறதுலையும் எந்த பயமும் கிடையாது. ஆலோசனை சங்கத்தார், பரிசேயர், சதுசேயர், அப்போஸ்தலர் காலத்தில் ஆண்டவரை பற்றி சொல்கிறவங்களுக்கு செம்மையான தண்டனை கொடுத்தாங்க, கொடூரமான தண்டனை கொடுத்தாங்க. ஆனாலும் பாரு பிள்ளைங்களா, பேதுரு எதுக்குமே பயப்படல. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ அவரை கொண்டு வந்து ஆலோசனை சங்கத்தில் நிறுத்தினாங்க. அப்போ அவங்க கேட்டாங்க, ஏங்க நீங்கள் இயேசுவோட நாமத்தை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தானே, போதகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தானே நாங்கள் உங்களை விட்டு வச்சோம். ஆனாலும் அதை மீறி நீங்கள் சொல்கிறதுனால அநேக மக்களை நாங்கள் கொன்று குவிக்கிறதுனால அந்த இரத்த பழியெல்லாம் எங்கள் மேலே வருது அப்படின்னு சொன்னாங்க பிள்ளைங்களா. ஆனாலும் பேதுரு எதுக்குமே அஞ்சலை. உடனே பேதுருவையும் அவர் கூட இருந்தவங்களையும் சிறைச்சாலையில் போட்டாங்க. பாருங்க, அவர் என்ன பேதுரு ஏதாவது கெடுதி பண்ணாரா? ஒன்றுமே பண்ணல. ஆனாலும் என்ன பண்ணார் தெரியுமா? அவர் சிறைச்சாலையில் போய் ஜெபிக்க ஆரம்பித்தார். ஜெபித்து கொண்டே இருந்தார். நாம் என்ன பண்ணுவோம்? ஆண்டவரே நான் நல்லது தானே பண்ணேன், எனக்கே இப்படிப்பட்ட உபத்திரவம் அப்படின்னு தானே நம்ம பேசியிருப்போம். ஆனால் பேதுரு ஜெபிக்க மாத்திரம்தான் செய்தார். அதில் அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில், பேதுருவும் மற்ற அப்போஸ்தலரும் மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமாயிருக்கிறது அப்படின்னு பார்த்தாங்க. நீ என்ன ஒன்று எங்களுக்கு துன்பத்தை கொடு, ஆனால் என்னுடைய இயேசுவின் நாமத்தை நான் பறைசாற்றி கொண்டிருப்பேன் அப்படின்னு ஜெபிக்கிறப்போ நடுராத்திரியில பார்த்தீங்கன்னா ஒரு தேவதூதன் பேதுரு இருக்கிற சிறைச்சாலைக்கு வந்துட்டாரு. வந்து என்ன பண்ணாரு? பேதுருவை சிறைச்சாலைக்கு வெளிப்புறமாக கொண்டு போய் விட்டு ஆலயத்தில் கொண்டு போய் விட்டுட்டாரு. பாரு பிள்ளைங்களா, அந்த தேவதூதன் என்ன சொன்னாரு? நீ ஆண்டவரை பற்றி இன்னும் இன்னும் அதிகமாய் பிரசங்கி அப்படின்ட்டு போயிட்டாரு. பேதுரு ஆலயங்கள் தோறும் பிரசங்கிக்க ஆரம்பித்தார். நாம எப்படி இருக்கோம்ல, ஒரு தடவை உனக்கு தண்டனை கொடுக்க போறேன் அப்படின்னாலே நம்ம பின்வாங்கி போயிடுவோம். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக இராதபடி சிறு வயது முதற்கொண்டு ஆண்டவரை அதிக அதிகமாய் பற்றி கொண்டு செய்யும் பொழுது கர்த்தர் நம்மளை எல்லா இடுக்கண்களிலிருந்தும் காப்பாற்றுவார். சரியா குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.